Hello friends, welcome to DHRONA ACADEMY. So நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு திட்டங்கள். ஓகேங்களா? ஓகே, நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு 5 திட்டங்கள் பற்றி பார்த்துருப்போம். ஓகேங்களா? இன்னொரு 5 திட்டங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா அதில் தகைசால் பள்ளிகள் திட்டம். ஓகேங்களா? இந்த திட்டம் வந்து எப்போ கொண்டு வராங்கன்னா 2022 இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகள். ஓகேங்களா? ஸோ ஒரு பிரைவேட் ஸ்கூல் வந்து எப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸோடையும் வந்து ரன் ஆகுமோ அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலும் வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ பசங்க வந்து அட்வான்ஸ் லெவலில் வந்து படிக்கணும், படிப்பையும் தாண்டி ஒரு சில விஷயத்துல எல்லாமே வந்து கற்றுக்கணும், எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் நிறைய கற்றுக்கணுன்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த தகைசால் பள்ளிகள் திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து எங்கே வந்து தொடங்குறாங்கன்னா சென்னையில். ஓகேங்களா? ஸோ முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் மற்றும் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் என்ன பண்றாங்கன்னா இந்த திட்டம் வந்து தொடங்கி வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து 26 தகைசால் பள்ளிகளும் 15 மாதிரி பள்ளிகளும் இது வரைக்கும் வந்து நமக்கு தொடங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இதோட முக்கிய நோக்கமே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அட்வான்ஸ் லெவல், அதாவது கம்ப்யூட்டரைஸ்டு, ஃபுல்லாகவே கம்ப்யூட்டரைஸ்டு ஸ்கூலாக கிளாஸ் ரூமாக வந்து ரெடி பண்ணி அவங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பு முறையில் கற்றுத்தரணும் அப்படின்றதுக்காக இந்த தகைசால் பள்ளிகள் திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்ப்போமா, முதல்வரின் முகவரி. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டம் வந்து எப்போ கொண்டு வராங்கன்னா 2021 கொண்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டம் கொண்டு வரதுக்கான நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா மக்களோட மனுக்களுக்கு பார்த்தீங்களா, அந்த பெட்டிஷன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே ஒரு ஒரு வெப்சைடு, அதாவது இதுக்கு ஒரு வெப்சைட் அதுக்கு ஒரு வெப்சைட்னு வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் வந்து அவங்க அவங்களுடைய மனுக்களை பெட்டிஷன்ஸை வந்து ஒரே வெப்சைட்ல வந்து சென்ட் பண்ணணும், அதாவது போடணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா ஒற்றை இணையதள சேவை வந்து துவங்கி வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதன் மூலயமா என்னென்ன அமைப்புகள்லாம் வந்து ஒருங்கிணைக்கிறாங்கன்னா உங்கள் தொகுதியில் முதலமைச்சர், முதலமைச்சர் உதவி மையம், குறை தீர்ப்பு மேலாண்மை மையம், இந்த மாதிரி தனித்தனியா இருந்ததை மொத்தமா ஒன்னா ஒற்றை இணையதள சேவை வந்து தொடங்கி வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து முதல்வரின் புத்தாய்வு திட்டம். இந்த திட்டம் வந்து எப்ப கொண்டு வராங்கன்னா 2022. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டம் வந்து கொண்டு வரதுக்கான நோக்கம் பார்த்தோம்னா இளைஞர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய அறிவு திறமை, அதாவது இப்போ வந்து யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ட்ரெண்டிங்காக வந்து நிறைய விஷயத்த வந்து யோசிப்பாங்க. அவங்க கொடுக்குற ஐடியாஸ்லாம் எப்படி இருக்குன்னா வந்து ட்ரெண்டிங்காக இருக்கும். ஸோ இதன் மூலிமா நம்ம வந்து கவர்மெண்ட்டை வந்து டெவலப் பண்ணணும். ஓகேங்களா? அவங்களுக்கும் இளைஞர்ஸ்க்கும் இதில் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ கவர்மெண்ட்ஸும் என்ன பண்ணுவாங்க, ட்ரெண்டிங்காக நிறைய விஷயத்த வந்து செயல்படுத்துவாங்க. அதுக்காக வந்து இந்த முதல்வரின் புத்தாய்வு திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து எப்படி வந்து அவங்கள செலக்ட் பண்ணுவாங்கன்னா ஒரு 30 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு 3 கட்டங்களாக வந்து ஒரு தேர்வு வந்து நடத்தி அவங்களுக்கு வந்து 30 நாள் வகுப்பு பயிற்சி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்கு பாருங்க.
இப்படி கொடுத்து அவங்கள வந்து செலக்ட் பண்ணி அவங்கள வந்து முதல்வர் அலுவலகத்திலேயோ இல்லை மற்ற முதன்மை திட்டங்களையோ என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களை வந்து செயல்படுத்த செய்வாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டம் வந்து எப்போ எங்கே கொண்டு வராங்கன்னா சென்னையில வந்து இந்த திட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அதாவது சென்னை அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரியில வந்து என்ன பண்றாங்க, இந்த திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களோட இணைந்து யார் இந்த திட்டத்துல வந்து செயல்படுறாங்கன்னா திருச்சி பாரதிதாசன் மேலாண்மை கல்வி நிறுவனம் வந்து இதுல வந்து செயல்படுறாங்க, இணைந்து செயல்படுறாங்க. ஓகேங்களா? இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த செலக்ட் பண்றாங்க பாத்தீங்களா, இவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா 2 வருஷத்துக்கு வந்து ஊக்கத்தொகையா வந்து 65,000 வந்து கொடுப்பாங்க. அதோடு இல்லாம மற்ற செலவுக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 10,000 வந்து கொடுக்குறாங்க அவங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இதன் மூலியமா பயன்பெற விரும்புறவங்களுக்கு வந்து ஒரு இணையதளம் கொடுத்து இதுல வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இணையதளம் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு பாருங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாமா? ஸோ அடுத்து வந்து அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். ஓகேங்களா? ஸோ இந்த திட்டம் எப்போ கொண்டு வராங்கன்னா 2023 வந்து இந்த திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஓகே, எங்க ஸ்டார்ட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை வர்த்தக மையம் வந்து அங்கதான் வந்து இந்த திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ இந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா பட்டியல் இனத்தவர் இருக்காங்க பார்த்தீங்களா, அப்புறம் வந்து பழங்குடியினர் இருக்காங்களா, இவங்கெல்லாம் வந்து விவசாயம் இல்லை கவர்மெண்ட் வேலையிலையோ இல்லை தனியார் நிறுவனங்களிலேயோ இவங்க என்ன பண்றாங்கன்னா வேலை செய்றாங்க. ஸோ அந்த அளவுலேயே வந்து இல்லாம அவங்களே வந்து ஒரு தொழில் செய்யுங்களா வந்து மாற்றணும், உருவாக்கணுன்றதுக்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா தொழில் செய்ய நினைக்கிறவங்களுக்கோ இல்லை ஆல்ரெடி தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கோ என்ன பண்ணுவாங்கன்னா வந்து 1.5 கோடி வரையும் வந்து அவங்களுக்கு வந்து வங்கியில வந்து கடன் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த கடன்ல வந்து அவங்க வந்து ஒரு 65% தான் என்ன பண்ணணும், அவங்க திருப்பி செலுத்துற மாதிரி இருக்கும். பேலன்ஸ் 35% என்ன பண்ணுவாங்கன்னா கவர்மெண்ட்டே வந்து அவங்களுக்கு மானியமா வந்து வழங்கிடும். ஸோ ஓகே, இதுக்கு வந்து ஒரு வயது வரம்பு வச்சிருக்காங்க, 55 வயதுக்கு உட்பட்டவர்கள். ஓகேங்களா? இதோட கண்டிஷன். ஸோ அடுத்து பார்ப்போமா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். ஓகேங்களா? இந்த திட்டம் வந்து எப்போ கொண்டு வராங்கன்னா 2023 வந்து இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. எங்கன்னா காஞ்சிபுரத்துல தான் வந்து இந்த திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாங்க. இது என்னன்னா மகளிருக்கு வந்து மாசம் வந்து 1000 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்றது இந்த திட்டத்தோட நோக்கம். எதுக்கு இந்த அவங்களுக்கு வந்து ஒரு உதவித்தொகையா இருக்கணும், அரசாங்கம் கொடுக்குற ஒரு உதவித்தொகையா இருக்கணுன்றதுக்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு வந்து ஒரு சில விதிமுறைகளை வந்து என்ன பண்றாங்கன்னா சொல்றாங்க. என்னன்னா இப்போ அந்த குடும்பத்துல வந்து மகளிருக்கு வந்து உதவித்தொகை தராங்கன்னா அவங்களுடைய ஆண்டு வருமானம் எவ்வளோக்கு குறைவா இருக்கணும்னா 2.5 லட்சத்துக்கு வந்து அவங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து கம்மியா இருக்கணும். அதே மாதிரி அந்த உதவித்தொகை பெற பெண்களுக்கான வயது பார்த்தீங்கன்னா 21 வயதுக்கு மேற்பட்ட பெண்களா இருக்கணும். அப்புறம் திருநங்கைகளுக்கும் இந்த திட்டம் வந்து செயல்படுறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நிலம் வச்சிருந்தாங்கன்னா அந்த நிலம் வந்து 10 ஏக்கருக்கு குறைவா இருக்கணும். அதாவது உலர் நிலம் வந்து 10 ஏக்கருக்கு குறைவா இருக்கணும், 5 ஏக்கர் சதுப்பு நிலம் இருக்கணும். ஓகேங்களா?
அடுத்து இவங்களுடைய எலக்ட்ரிசிட்டி பில் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து 3600 யூனிட்டுக்கு கம்மியாக இருக்கணும். ஓகேங்களா? இந்த கண்டிஷன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து இந்த திட்டம் வந்து கண்டிப்பாக வந்து பயன்படும். ஸோ இந்த திட்டத்தில் வந்து யாருக்கெல்லாம் பங்கு இல்லைன்னு பார்த்தோம்னா, ஸோ மத்திய அரசுலேயோ இல்லை மாநில அரசுலேயோ அல்லது பொதுத்துறை நிறுவனங்களிலையோ எம்ப்ளாயிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கிடையாது. அது மாதிரி பேங்க் எம்ப்ளாயிஸ்க்கு கிடையாது. அது மாதிரி வருமான வரி கட்டுறாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு கிடையாது. தொழில்முறை வரி கட்டுறவங்களுக்கும் இந்த திட்டம் வந்து பயன்பெறாது. அடுத்தது பென்ஷன் வாங்குறவங்களுக்கு இந்த திட்டம் வந்து செயல்படாது. மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள், அதாவது இந்த கவுன்சிலர் இல்லை ஊர் தலைவர் இந்த மாதிரி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் வந்து இந்த திட்டம் வந்து செயல்படாது. மற்றும் 4 சக்கரம், அதாவது காரோ இல்லை லாரி இல்லை வேன் இந்த மாதிரி அவங்களுடைய பர்சனல் யூஸ்க்கு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, ஓனாக வச்சிருக்கவங்களுக்கு இந்த திட்டம் வந்து செயல்படாது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து ஒரு 5 திட்டங்கள் பற்றி பார்த்துருப்போம். ஸோ இது வந்து கொஷின்ஸ் கண்டிப்பாக கேட்கலாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you.